வணக்கம், நான் உங்கள் பவுல். இன்றைக்கி வந்து ஒரு வீட்டில் வந்து மோட்ரு வந்து ரொம்ப நாளாக போர் மட்டும் போட்டு அப்படியே இருந்துச்சு. அது ஒர்க் ஆகாமல் இருந்துச்சு. இப்போ வீட்டுக்கு தண்ணி பற்றாக்குறை கொஞ்சம் இருக்கிறதுனால இன்னொரு மோட்ரு இருக்கிறதுனால இன்னொரு இந்த போரை சரி பண்ண சொல்லியிருக்காங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் உங்கள் பவுல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம போர் பார்க்கறதுக்கு முன்னாடி நார்மலாக இந்த போருக்கு பக்கத்துலேயே மோட்ரு வச்சு செக் பண்ணுறது ரொம்ப நல்லது. ஒரு அரை மணி நேரமாச்சும் ஓட விடணும். இதுமாரி ஓட விட்டாச்சு. ஏற்கனவே மோட்ரு இருந்த ஏரியா தான். பைப்பு எல்லு தான் கொஞ்சம் ஆல்ட்ரேஷன் பண்ணி போட்டிருந்தாங்க. ரொம்ப வருஷமாக அது இப்போ ஒர்க் ஆகாமல் இருந்துச்சு. இப்போ போரு நல்லபடியாக இருக்குது. நல்லா மோட்ரு ஆன் பண்ணி பார்த்தோம். சும்மா எம்டியாக சொருவி பார்த்தோம். ஃபுல்லாக ஆஃப் அன் ஹவர் ஃபுல்லாக லோடு தள்ளுனுச்சு. ஒரு 20 30 அடி போரு, 25 அடி தொங்கல் விட்ருக்காங்க. நான் ஹீட்டர் வால்வு எல்லாமே இந்த முனையிலே போட்டிருக்காங்க. நம்ம ஃபுல்லாக ரிமூவ் பண்ணிவிட்டு நம்மளுக்கு ஏற்ற மாதிரி போடுவோம். இது ஃபுட்வால் பார்த்திங்கன்னா லூஸாகவே இருந்துச்சு ஃபுல்லாக. இப்போ நூல் செல்லாக்க வச்சு அடித்தாச்சு. 1.25 பைப்பு தான் போருக்கு போட்டிருந்தாங்க. இந்த பைப்பை தூக்கிட்டு ரிமூவ் பண்ணியாச்சு. இந்த பைப்பில் நிறைய ஜாயிண்ட் விட்டதுனால இந்த பைப்பையும் புதுசாக மாற்றிடுவோம். அதுமாதிரி மாற்றுறது ரொம்ப நல்லது உங்களுக்கு. இப்போ இந்த ஏரியாவில் மோட்ரு வைக்கிறது சொன்னாங்க. அதனால் இந்த சன் சைடு தள்ளு அவ்வளோ தூரம் மோட்ரு இருக்குமான்னு கேட்டாங்க. இழுக்கும். நம்ம குத்து வாட்டத்துலலாம் அளவு தேவை, படுக்க வாட்டத்தில் தேவை கிடையாது அளவு. இந்த சைடில் மோட்ரு மாற்றுறோம். இதெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு வைக்க போகிறோம். இப்போ மோட்ரு சேண்ட் அடித்து நம்ம நார்மலாக உள்ள சேண்ட் அடித்து பின் பண்ணியாச்சு. மோட்ரு முடிக்காச்சு. ஃபஸ்ட்டு நம்ம எல்லாம் ஃபினோலெக்ஸ் பைப்பாகவே வாங்கிட்டு வந்திருக்கோம். இந்த பைப்பெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு புது பைப்பாக போடுறோம். 3 இன்ச்சு போர் தான் போட்டிருக்காங்க. இப்போ இந்த சைடு பார்த்திங்கன்னா 1.25 போட்டிருக்காங்க. இந்த சைடு ரெடியூசர் பண்ணிருந்துச்சு. நம்ம வந்து இதேமாரி பம்ப் பண்ணிக்கிட்டு தண்ணி கட்டிக்கிறது நல்லது. இப்போ நம்ம அதை முன்னாடி ரெடியூசர் பண்ணிச்சு. நம்ம 1.25 யூனியன் போட்டுக்கிட்டாச்சு. யூனியன் போட்டுக்கிட்டு அதை இந்தமாரி ப்ளைன் யூனியன்னா லீக்கேஜ் அதிகமாக வரதுக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மி. இதில் ரெடியூசர் வாங்குறதுக்கு பதிலாக நாங்கள் இதேமாரி யூஸ் பண்ணிக்கிறோம். இப்போ இதை ஃபுல்லாக ஒட்டி விட்டுட்டு நம்ம வந்து 1.25க்கு 1 புஷ்ஷு வச்சு ஒட்டிக்கிட்டு இந்த சைடு ஒரு இன்ச்சாக எடுத்துப்போம். ஏன்னா 1.25 பைப்பு நம்ம தொங்கல் விட்டுருந்தாங்க. அது 1.5 லென்த்து 25 அடி தொங்கல் விட்ருக்காங்க. நம்ம வந்து அதை ரிமூவ் பண்ண தேவை கிடையாது. இப்போ நம்ம இதை போய் வேஸ்ட்டு போட்டு உள்ளே ஒட்டிப்போம். இப்போ வந்து நான் ஹீட்டர் வால்வு இந்த சைடில் போட்டாச்சு. பழைய வால்வே நல்லா இருந்துச்சு. எம்டியை மட்டும் மாற்றியாச்சு. அதில் ஒரு எல்போ போட்டு நம்ம கிராஸ் பண்ணி கொண்டு வந்துட்டோம். அதில் பெயிண்ட் வாலி அதை வச்சு மூடினா கூடயே டம்மியாக மோல்டிங்காக இருக்கும். இப்போ இந்த சைடு கனெக்ஷன் டெம்பரரியாக கொடுத்துட்டு நம்ம வந்து இப்பயும் ஆன் பண்ணி பார்த்துக்கணும். நம்ம ஒரு ஒரு ஸ்டெப்புக்கும் ஆன் பண்ணி பார்க்குறது ரொம்ப நல்லது. இப்போ நான் ஹீட்டர் வால்வு போட்டதுனால லீக்கேஜ் இல்லாமல் நிற்கிது. கொஞ்சம் ஆன் பண்ணிக்கிட்டால் நம்மளுக்கு பெட்டராக இருக்கும். லைன் தான் அடிக்கிறது ஈஸியாக இருக்கும். இப்போ இந்த சைடு மோட்ரு ஆன் பண்ணியாச்சு. இப்போ மோட்ரு எடுக்க ஆரம்பிச்சிட்டு ஃபுல்லாக இந்த டஸ்ட் அடைச்சிருக்கு போல். ஃபுல்லாக க்ளீன் பண்ணியாச்சு. ஃபுல்லாக க்ளீன் பண்ணால் மோட்ரு ஃபுல்லாக ஒரு இன்ச்சு டெலிவரியில் ஃபுல்லாக தள்ளுது. இப்போ நம்ம அதுலேருந்து முக்கால் ரெடியூஸ் பண்ணி டேங்க் லைன் அடித்து விட வேண்டியதான். இதேமாதிரி நீங்கள் ஃபுல்லாக ஃபால்ட்டு பார்த்துட்டு ஒரு ஒரு ஸ்டெப்பு ஸ்டெப்பாக தண்ணியை எடுத்துக்கிட்டே இருங்க. நீங்கள் இதே மாதிரி வந்து தண்ணி ஏர் எடுத்துச்சுன்னா தண்ணி ஊற்றுறதுக்காக ஒரு எஃப்டியை போட்டு ஒரு ப்ளக் ஒன்று போட்டிருக்கோம். கீழே ஒரு வால்வு என்னத்துக்கு போட்டுட்டு ஒரு இன்ச் வால்வு, மேலே ஒரு கேட் வால்வு க்ளோஸ் பண்ணால் கீழே தண்ணி பிடிக்கிறதுக்காக ஃபுல்லாக. ஏன்னா இதுமாரி வண்டி தான் அவங்கள்ட்ட நிறைய இருக்குது, கழுவுறதுக்காக ஃபுல்லாக வாஷ் பண்ணுறதுக்காக வச்சுருக்கோம். ஃபுல்லாக இந்த வால்வு பிடிச்சி ஒரு வால்வு எடுத்துகிட்டு போய் டேங்கில் போய் விட்டுற வேண்டியதான் நம்ம. இப்போ இந்த ரெண்டு வால்வும் போட்டாச்சு. தண்ணி ஊற்றுறதுக்கு இந்த வால்வு க்ளோஸ் பண்ணிவிட்டு இதை ஓப்பன் பண்ணால் அந்த மேலே யூசேஜுக்கு கீழ் யூசேஜுக்காக இதை அப்படியே ஃபினிஷிங்காக முடிஞ்சிட்டு ஒயரிங் கிளிப் பண்ணி ஃபுல்லாக அடித்தாச்சு. இந்த பைப் லைன் அப்படியே முக்காலை கொண்டு வந்து டேங்கில் இறக்கி விட்டாச்சு. டேங்கில் இறக்கி விட்டுட்டு இந்த ஓவர் ஃப்ளோ தான் கொஞ்சம் சரி பண்ண சொன்னாங்க. ஃபுல்லாக லைன் எல்லாம் ஃபுல்லாக கிளியராக அடித்தாச்சு. இப்போ மேலே டேங்கில் தண்ணியை திறந்து பார்ப்போம். ஒன்று ஆட்டோமேட்டிக்காக ஊற்றுறதுக்காக தண்ணியை கார்பரேஷன் வாட்டர் வச்சுருக்காங்க. இது வந்து நம்ம போர் ஏற்றுனது ஃபுல்லாக தண்ணி இப்போ முக்கால் கொண்டு வந்து இறக்கியாச்சு ஃபுல்லாக. இப்போ அடிஷ்னலாக டேங்க்லேருந்து ஒரு டேப் ஒன்று போட சொன்னாங்க. அடிஷ்னலாக இதை மட்டும் போட்டு தந்தோம். இது ஃபுல்லாக போர் வந்து ஈஸியான மெத்தடில் நிறைய பேர் கஷ்டமாக இருந்து புது மோட்டரை ஃபிட் பண்ணுறப்ப டவுட்டு கேட்குறாங்க. கொஞ்சம் தண்ணி ஃபஸ்ட் டைம் எடுக்கிறப்ப மட்டும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். நீங்கள் ஸ்டெப்பு ஸ்டெப்பாக தண்ணி ஏற்றிக்கிட்டே இருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் உங்கள் போல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.